ஆண்டவரே, உம்மை ஏத்திப் புகழுவேன், ஏனெனில் என்னை கைதூக்கிவிட்டீர். ஆண்டவரே, உம்மை ஏத்திப் புகழுவேன், ஏனெனில் என்னை கைதூக்கிவிட்டீர். என்னைக் கண்டு என் பகைவர் மகிழ நீர் விடவில்லை. ஆண்டவரே, நீர் என்னை பாதாளத்திலிருந்து ஏறி வரச் செய்தீர். சாவு குழியில் இறங்கிய எனது உயிரை காத்தீர். இறையன்பரே, ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். தூயவராம் அவரை நினைந்து நன்றி கூறுங்கள். ஆண்டவரே, உம்மை ஏத்திப் புகழுவேன், ஏனெனில் என்னை கைதூக்கிவிட்டீர். ஆண்டவரே, உம்மை ஏத்திப் புகழுவேன், ஏனெனில் என்னை கைதூக்கிவிட்டீர். அவரது சினம் ஒரு நொடிப்பொழுதுதான் இருக்கும். அவரது கருணையோ வாழ்நாள் முழுதும் நீடிக்கும். மாலையில் அழுகை, காலையிலோ ஆர்ப்பரிப்பு. ஆண்டவரே, எனக்கு செவிசாயும், என்மீது இரங்கும். ஆண்டவரே, எனக்கு துணையாயிரும்.
ஆண்டவரே, உம்மை ஏத்தி புகழுவே, ஏனெனில் என்னை கை தூக்கிவிட்டீர். ஆண்டவரே, உம்மை ஏத்தி புகழுவே, ஏனெனில் என்னை கை தூக்கிவிட்டீர். நீர் என் புலம்பலை களிநடனமாக மாற்றிவிட்டீர். என் கடவுளாகிய ஆண்டவரே, உமக்கு என்றென்றும் நன்றி செலுத்துவேன். ஆண்டவரே, உம்மை ஏத்தி புகழுவே, ஏனெனில் என்னை கை தூக்கிவிட்டீர். ஆண்டவரே, உம்மை ஏத்தி புகழுவே, ஏனெனில் என்னை கை தூக்கிவிட்டீர்.
கிறிஸ்துவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நமக்கு தியானத்துக்காக கொடுக்கப்பட்ட திருப்பாடல் ஆனது முப்பது. மொத்தம் பனிரெண்டு வசனங்களை இத்திருப்பாடல் உள்ளடக்கியது. இத்திருப்பாடலில் நாம் முதல் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து மற்றும் பத்து, பதினொன்று, பன்னெண்டு ஆகிய திருவசனங்களை நாம் இன்று தியானிக்க இருக்கின்றோம். இத்திருப்பாடலின் தலைப்பு என்னவென்றால் ஆண்டவருக்கு நன்றி கூறுதல். இத்திருப்பாடலின் கருத்து, ஆண்டவர் அளித்த விடுதலைக்கு முக்கியமாக நோய் நொடியிலிருந்து விடுவித்த அடியானுக்கு அவன் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக இத்திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. இத்திருப்பாடலின் பின்னணி என்னவென்றால், நோய் நொடியினில் சிக்கி தவித்த ஓர் அடியான் தான் நலமடைந்த பிறகு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றான். இத்திருப்பாடல் இஸ்ரேல் சமூகம் எபிபனாசு அரசனின் கொடும் ஆட்சியிலிருந்து விடுதலை அடைந்த பிறகு கோவிலை புதுப்பித்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லும் விதமாக இத்திருப்பாடல் அமைந்திருக்கலாம் என்று இத்திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு எடுத்து கூறுகின்றார். மற்றும் பார்வோனின் மன்னனின் ஆட்சியிலிருந்து விடுதலை அடைந்த இஸ்ரேல் மக்கள் அவர்கள் தங்களுடைய நாடு திரும்பிய பொழுது அவர்களுடைய ஆலயத்தை அவர்கள் புதுப்பிக்கின்றார்கள். புதுப்பிக்கும் வண்ணமாக ஆண்டவருக்கு அவர்கள் நன்றி சொல்லியிருக்கலாம் என்ற ஒரு மையமாக இருக்கும் என்று இத்திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு எடுத்து கூறுகின்றார். பிரியமானவர்களே, இத்திருப்பாடலினுடைய பல்லவி முதல் வசனத்திலேயே அமைந்திருக்கின்றது. ஆண்டவரே, உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் நீர் என்னை கைதூக்கி விட்டீர் என்று. பிரியமானவர்களே, பாதாளத்திலிருந்து என்னை விடுவித்து கொடிய நோயிலிருந்து என்னை காப்பாற்றினார் என்று இத்திருப்பாடல் நமக்கு எடுத்துரைக்கின்றது. ஏனென்றால் பாதாளத்திலிருந்து ஆண்டவர் இயேசு அடியானை தூக்கி விடுகின்றார். ஏனென்றால் அவன் துன்பத்திலும் துயரத்திலும் கொடு நோயினால் பாதிக்கப்பட்டு அவன் தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். அந்த ஒரு தருணத்தில் அவன் ஆண்டவருடைய உதவியை அவன் நாடுகின்றான். அவன் ஆண்டவருடைய உதவியை நாடும் பொழுது ஆண்டவர் தன்னுடைய இரு கரங்களையும் நீட்டி அவனை மேலே தூக்கி விடுகின்றார். பிரியமானவர்களே, நாமும் அதே போலதான் இருக்க வேண்டும். நாம் படும் துன்பங்கள், துயரங்கள், நாம் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கலாம். ஆனால் நாம் அவ்வாறு இருக்கும் பொழுது நாம் மனிதனை நாடுவதற்கு பதிலாக ஆண்டவரை நாம் நாட வேண்டும். ஆண்டவருடைய உதவி கரத்தை நாம் தேட வேண்டும். நாம் அவ்வாறு தேடும் பொழுது ஆண்டவர் இரு கரங்களையும் நீட்டி நம்மை மேலே தூக்கி விடுகின்றார். பிரியமானவர்களே, பாதாள குழியிலிருந்தும் சாவு குழியிலிருந்தும் இறங்கி என்னை விடுவித்தார் என்று இத்திருப்பாடல் நாம் பார்க்கின்றோம். சாவு குழி என்பது ஒரு சாதாரண ஒரு குழி அல்ல. அவன் மரண படுக்கையில் இருக்கும் பொழுது அவன் தன்னுடைய வாழ்நாளை அவன் கழித்து கொள்கின்றான். அவன் தன்னுடைய வாழ்நாளை எவ்வாறு கழித்து கொள்கின்றான் என்றால் துன்பத்திலும் துயரத்திலும் அவன் கழித்து கொள்கின்றான். அந்த ஒரு சமயத்தில் தான் அவன் ஆண்டவரை நினைத்து பார்த்து ஆண்டவரை அவன் கூப்பிடுகின்றான். ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்க்கின்றார். பிரியமானவர்களே, அன்பரே ஆண்டவரே, ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள் என்று இத்திருப்பாடலில் அமைந்திருக்கின்றது. அன்பர் என்றால் ஊழியர் என்பது பொருளாகும். ஊழியர் ஆண்டவருக்காகவே அவன் ஊழியம் செய்ய ஆசைப்படுகின்றான் என்பதைத்தான் இத்திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு எடுத்து கூறுகின்றார். பிரியமானவர்களே, சினம் ஒரு நொடி பொழுதுதான், ஆண்டவருடைய கோபம் ஒரு நொடி பொழுதுதான். ஆனால் அவருடைய பேரன்பும் பேரு இரக்கமும் வாழ்நாள் முழுவதுமாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு எதிராக நம் குற்றங்கள் செய்யும் பொழுது, தவறுகளை செய்யும் பொழுது அவருடைய சினம் ஒரு நொடி பொழுதாக இருக்கின்றது. ஏனென்றால் அவர் நம்மை அன்பு செய்கின்றார். அவர் நம்மை ஒவ்வொரு நாளும் காத்து பராமரித்து வருகின்றார். பிரியமானவர்களே, நாம் அவ்வாறு ஆண்டவர் நம்மை காத்து பராமரித்து வரும் பொழுது நாம் ஆண்டவருக்கு என்ன செய்கின்றோம் என்பதை பற்றி நாம் சிந்திப்போம். அடியானின் ஜெபத்தை அவர் கேட்கின்றார். அடியான் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை அவன் கூப்பிடும் பொழுது ஆண்டவர் அவனுக்கு செவிசாய்க்கின்றார். பிரியமானவர்களே, அவனுடைய துன்பங்கள் துயரங்கள் அனைத்துமே மகிழ்ச்சியாய் மாறுகின்றது. அவனுடைய வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சி அவன் பார்க்கின்றான். அவ்வாறு அவன் பார்க்கும் பொழுது ஆண்டவரை அவன் துதிக்கிறான், ஆண்டவரை அவன் போற்றுகின்றான். பிரியமானவர்களே, நன்றி கூறுதல் என்பது நாம் ஒவ்வொருடைய வாழ்நாளும் ஒரு கடமையாக இருக்கின்றது.
ஏனென்றால் ஆண்டவர் இயேசு நமக்கு செய்த நன்மைகள் ஏராளம். அவற்றை நாம் நினைத்து பார்த்தோம் என்றால் ஒரு நாள் கூட நமக்கு பத்தாது. ஏனென்றால் நம்முடைய வாழ்நாள் முழுவதும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். நம் வாழ்நாள் முழுவதுமாக அவர் நமக்கு பல நன்மைகளை செய்திருக்கின்றார். பிரியமானவர்களை, நன்றியால் ஸ்துதிப்பாடு நாம் இயேசுவை நாவாலே என்றும் வாழ்த்துவோம் என்ற ஒரு பாடல் வரிகளுக்கு இணங்க நாம் தினமும் ஆண்டவரை வாழ்த்துவோம். நாம் தினமும் ஆண்டவரை போற்றுவோம். ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். வள்ளுவர் சொல்லுவது போல, என்னென்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய்நன்றி கொன்ற மகருக்கு என்ற ஒரு திருக்குறளுக்கு ஏற்ப நாமும் ஆண்டவரை போற்றுவோம், புகழுவோம். புகழ்ந்து இந்த ஜெபத்தை நாம் அனைவரும் இணைந்து சொல்லுவோம். வாழ்வின் ஊற்றாம் எம் இறைவா, இதோ இந்த நாளை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, எங்கள் வாழ்நாள் முழுவதும் உம்மை துதித்து ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம். எங்கள் வாழ்வில் நீர் செய்த அனைத்து நன்மைகளையும் நினைத்து உமக்கு நன்றி கூறுகின்றோம். நோய் நொடியிலிருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாள் முழுவதும் அன்பையும் அமைதியும் கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, இதோ இந்த உலகில் பல பேர் பலவிதமான நோய்களில் பலவிதமான வியாதிகளால் பிடிபட்டு தவித்து கொண்டு இருக்கின்றார்கள். நோய் நொடியிலிருந்து குணமாக்கி அருள வேண்டும் என்று உம் திருக்குமாரன இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.